ஹலோ வீவர்ஸ், இன்றைக்கு Jaffna Samayalல திருக்கை மீன் குழம்பு வைக்க போகிறேன். அந்த குழம்புக்கு இந்த திருக்கை மீன், இந்த இவ்வளவு மீன் எடுத்து கழுவி வெட்டி வச்சிருக்கிறேன். இவ்வளவு திருக்கை மீனுக்கு காய்ச்சறதுக்கு தேவையான பொருட்கள் தாளிக்கிற இந்த சீரகம், கடுகு, வெந்தயம் எல்லாம் வச்சுக்கிறேன். மற்றது வெங்காயம், மிளகாய், உள்ளி, இந்தளவு பெரிய வெங்காயம் உண்டு. மற்றது உள்ளி அஞ்சாறு உள்ளி, மற்றது நாலஞ்சு மிளகாய், கருவேப்பிலை வெட்டி வச்சிருக்கிறேன். முதல் மற்றது தேங்காய் பால், புளி, மஞ்சள் பவுடர், தூள் எல்லாம் தேவை. இதுக்கு முதல் தாளிக்கிறதுக்கு போட வேணும். எண்ணெயை அந்த சட்டியை சூடாக வச்சுட்டு பிறகு அதுக்கு எண்ணெயை விட வேணும். எண்ணெய் கொதிச்சு கொண்டு வருது. அதுக்கு கடுகு, வெந்தயம், மற்றது சின்ன சீரகம், மற்றது பெருஞ்சீரகம் எல்லாம் போட்டுட்டு அதோட கருவேப்பிலையும் போட்டுட்டு பிறகு இந்த வெங்காயம் மிளகாய் எல்லாத்தையும் இதுக்குள்ள போடுவோம். பாருங்க வீவர்ஸ், இந்த கட்டத்தில் இந்த ப்ரௌனாக வந்துட்டு இல்லை வெங்காயம் எல்லாம் தாளித்து கொண்டு இப்படி வர இதுக்குள்ள உப்பை போட வேணும். இதுக்கு இந்த கல் உப்புன்றபடியாக ஒரு கரண்டி போட்டுட்டு அப்புறம் பார்த்து போடலாம். உப்பு போட்டுட்டு அதுக்கு மஞ்சள் பவுடர், மஞ்சள் தூள் இந்தளவு, அடுத்தது மிளகாய் தூளையும் மிளகாய்த்தூள் நான் இதால் இந்த கரண்டியால் மூன்று கரண்டி மிளகாய்த்தூள் போடுவேன்.
போட்டுட்டு இது நல்லா கிளறி கொஞ்சம் தண்ணி விட்டால் நல்லா கொஞ்சம் இந்த கப்பால் ஒரு கப் தண்ணி விட்டுட்டு அப்புறம் இது கொதிச்சு வர இது கொதிச்சு வர புளியையும் விட வேணும். புளியையும் விட்டுட்டு நல்லா கொதிச்சு வர அது கொதிச்சு வர நல்லா இந்த இதுக்குள்ள தேங்காய் பால் இருக்குதானே, தேங்காய் பாலையும் விட்டுட்டு புளியெல்லாம் விட்டாச்சு தானே, தேங்காய் பாலும் விட வேணும். அதுக்கு முதல் இந்த கறி திக்க வர்றதுக்கு தக்காளி சோஸ், எல்லா கறிக்கும் தக்காளி சோஸ் விடுறேன் நான். தக்காளி சோஸ் கொஞ்சம் விடுவேன். விட கறி திக்காவும் இருக்கும், டேஸ்டாகவும் இருக்கும். அதுக்கு விட்டுட்டு இதுவும் இப்படி கொதிச்சு வர பாலையும் விட வேணும். பாலையும் விட்டு பாருங்க, இது இப்படி நல்லா கொதிக்க வேணும். கொதிச்சு வர பிறகு இந்த திருக்க மீன் இருக்குதானே, அதை அதுக்குள்ளே போட்டு அவிய விட வேண்டிய. இது நல்லா கொதிக்கட்டும். பாருங்க வியூவர்ஸ், இப்போ நல்லா கொதிச்சிட்டுது. நல்லா கொதி கொதிக்க பாருங்க, கறி நல்லா திக்காக இருக்குது. இந்த நேரம் இந்த இந்த திருக்க மீனையும் அதுக்குள்ளே போடுறேன். கழுவின தண்ணி கொஞ்சம் அதில் இருக்குது, அதை எடுத்துட்டு இப்படி ஓகே இது நல்லா இதில் இப்படியே இதுக்குள்ளே விட்டு த தண்ணி அதுக்கு மேலே நிற்கிற மாதிரி இருக்கணும். கறி கறி அந்த திருக்க மீன் இருக்குது தானே, மீனுக்கு மூடுற மாதிரி அளவு இருக்குது. அதே நீ ஒரு பதினெட்டு இருபது நிமிஷம் விட்டாலும் பரவாயில்லை. மற்ற மீனண்டா முள்ளெல்லாம் கரைஞ்சி இதண்டு இருந்தான். ஆனால் இது கொஞ்சம் விட்டால் நல்லா கடைசி பதினெட்டு நிமிஷம் அப்படி விட்டால் விட்டு போட்டு இதண்டா நல்லா திக்காக கறியும் இதண்டு இருக்கும்.
பாருங்க வியூவர்ஸ், இப்போ டைம் ஆயிட்டு பதினெட்டு நிமிஷத்துக்கிட்ட ஆயிட்டுது. அது கொஞ்சம் வத்தி நல்லா வந்துட்டுது. இனி இந்த ஹீட்டிலேயே இன்னும் கொஞ்சம் அப்படியே வத்தி கொண்டு போக சரி. இந்த பாருங்கோ, இங்கே பாருங்க, கொஞ்சம் சின்ன நத்தம் வெட்டுறது. இந்த திருக்க மீன் பெரிய பெரிய துண்டா வெட்டுறே இல்லை, சின்ன சின்ன துண்டை தான் வெட்டுறது. இங்கே பாருங்கோ, இது வந்து சோறு, மற்றது இடியப்பம், புட்டு எல்லாத்துக்கும் சேர்த்து சாப்பிடலாம். அதுவும் வெள்ளை புட்டோட சாப்பிட திருக்க கறி, திருக்க குழம்பு, திருக்க வர வெள்ளை புட்டுக்கு நல்ல டேஸ்டாக இருக்கும். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, thank you, bye.